எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். திருமணமான ஆண்களும் பெண்களும் கண்டிப்பாக பாருங்கள். ஆணும் பெண்ணும் இல்லற வாழ்க்கையில் இணைந்து குழந்தை செல்வங்களை பெற்று வளர்க்குறது தான் வந்து ஒரு முழுமையான வாழ்க்கைக்கு அர்த்தங்க. ஆனால் இப்போலாம் பார்த்தீங்களா, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை செல்வம் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கிடைக்க மாட்டேங்குது. கல்யாணம் ஆகி வருஷங்கள் மட்டுமே ஓடிக்கிட்டு இருக்குதே தவிர குழந்தை பேர் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு கே கனவாகவே வந்து இருக்குது. அதுக்கு ஆண்கள் காரணமாக பெண்கள் காரணமாக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யாருக்காவது ஒருத்தருக்கு யார் ஏதாவது பிரச்சனை இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஏதாவது பிரச்சனை இருக்கும். இந்த குழந்தை பேர் இல்லாத தம்பதியர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள், அவமானங்கள் அதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வருவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னா கவலைப்படாதீங்க. இந்த பாரம்பரியமான மருத்துவத்தை மட்டும் தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்பவே சீக்கிரமாகவே வந்து குழந்தை பேர் வந்து கிடைக்கும் நண்பர்களே. குழந்தை இல்லாததுக்கு நம்ம நிறைய காரணங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் சரியாக சரியாக கிடைக்காம இருக்கலாம். ஆனால் அதனால் பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மை குறைபாடு ஏற்படும், பிறப்புறுப்பு சுருங்கி போயிருக்கும், எப்போதுமே வந்து உடம்பு சுறுசுறுப்பே இல்லாமல் சோர்வாகவே இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விந்தணு குறைபாடு இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் குழந்தை பேர் வந்து கிடைக்காது. விந்தணுக்குடைய தரம் குறை குறைஞ்சாலும் அவ்வளோ சீக்கிரம் குழந்தை பேர் தங்காதுங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டு பேருக்குமே இருக்கும் பொதுவான பிரச்சனை என்ன அப்படின்னா அதிக உடல் சூடு. உடல் சூடு அதிகம் இருந்தாலும் குழந்தை உண்டாவது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கர்ப்பப்பையில் பலன் இல்லாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா கர்ப்பப்பையில் ஏதாவது அழுக்கு நச்சுக்கள் சேர்ந்து கரு தங்க விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த பாரம்பரியமான இயற்கை மருத்துவத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டாலே போதுங்க. தாம்பத்திய சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உடம்புக்குமே வந்து புது பலனும் தெம்பும் வந்து கிடைக்கிறதுக்கு இந்த இயற்கை மருத்துவத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்க. அது என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா வெத்தலையில் நம்ம உடம்புக்கு நல்ல சுறுசுறுப்பு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் சீராக இருக்கவும் உதவி பண்ணும். ஆண்களுக்கு பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை சீராக கொடுக்கும். அதனால் விரைப்பு தன்மை அதிகரிக்கும். இந்த வெற்றிலையை சாப்பிடும்போது ஆண்களுக்கு விந்தணுக்குடைய உற்பத்தி அதிகமாகும், தரமும் கூடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு கர்ப்பப்பையில் சேர்ந்துள்ள அந்த நச்சு கிருமிகளை அழுக்குகளையும் வெளியேற்றி கர்ப்பப்பையில் கர்ப்பப்பையை வந்து நல்ல உறுதி வாய்ந்ததாக மாற்றும். உடலுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பையும் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த வெற்றிலைக்கு இருக்குங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பால் உணர்வை வந்து தூண்டக்கூடியது இந்த வெற்றிலை. இதோடு சேர்த்து ஒரு அஞ்சு மிளகு எடுத்துக்கோங்க. காம்பை கிள்ளிக்கோங்க. இதோடு சேர்த்து ஒரு அஞ்சு மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு இல்லை அப்படின்னா மிளகு பொடி இருந்துச்சு அப்படின்னா ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க.
அஞ்சு மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு கடிச்சு சாப்பிட முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து மிளகு பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்கங்க. இது இது வந்து ரொம்ப மிளகு வந்து கொஞ்சம் காரத்தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பை வந்து கொடுக்கக்கூடியது. நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தை தூண்டி பால் உணர்வை வந்து அந்த பாலியல் உணர்ச்சிகளை அதிகப்படுத்தும். நல்ல சுறுசுறுப்பையும் புத்துணர்ச்சியும் தர தரக்கூடியது இந்த மிளகுங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோ எடுத்துக்கோங்க. ஒரு நாலு இல்லைன்னா ஒரு மூணு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா இனப்பெருக்க மண்டலத்தை வந்து வலுப்படுத்தும். இனப்பெருக்க மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு சிறப்பாக நல்ல ஒரு செயல்படக்கூடியதுக்கு நல்லா வந்து உறுதுணை பண்ணக்கூடியது இந்த சின்ன வெங்காயங்க. இந்த சின்ன வெங்காயத்தை சாப்பிடும்போது உடம்புல ஒரு புது பலன் கிடைக்கும். நல்ல சுறுசுறுப்பையும் தெம்பையும் கொடுக்கக்கூடியது. நல்ல பலத்தோட தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு இந்த வெங்காயம் ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவுல ஆர்வமே இல்லாமல் இருப்பாங்க. அதனால கூட குழந்தை பேறு தள்ளி போகலாம். சின்ன வெங்காயத்தை சாப்பிடும்போது பாலியல் உணர்வு தூண்டப்படும். ரத்த ஓட்டமும் சீராக இருக்கிறதுக்கு உதவும். தாம்பத்திய உறவுல சிறப்பாக செயல்பட வைக்கும். இந்த வெற்றிலையை நல்லா மடித்து சாப்பிடணுங்க. நல்லா மென்று முழுங்கிடணும். இது இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே காம்பை கிள்ளிட்டு இதை அப்படியே இந்த நுனியை பிச்சிருங்க. இதை அப்படியே மென்று முழுங்கிடணுங்க. இதை வந்து அப்படியே மென்று முழுங்கிடணும். இது எப்போ சாப்பிடணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடணுங்க. நீங்கள் தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. எண்பது வயதிலும் இருபது வயதுக்கு உண்டான குதிரை பலத்தையும் தெம்பையும் கொடுக்கக்கூடியது. நல்ல ஒரு உணர்ச்சிகளை உண்டு பண்ணக்கூடியது இந்த பாரம்பரியமான இயற்கை மருந்துங்க. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும். இதை சாப்பிடும்போது நல்ல ஒரு உற்சாகமும் தெம்பும் கிடைக்கும். தாம்பத்திய உறவுல நல்ல ஆரோக்கியத்தையும் அதாவது ஆர்வத்தையும் நல்ல இருக்கிறதுக்கு நீண்ட நேரம் தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு இது வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.